இந்தியாவில் டூ வீலர்களுக்கு எப்பவுமே டிமாண்ட் அதிகம்தான். குறிப்பா தினசரி பயன்பாடு வசதி கொண்ட இரண்டு சக்கர வாகனங்களுக்கு மிக சிறப்பான வரவேற்பு நாட்டு மக்கள் மத்தியில நிலவிக்கிட்டு இருக்கு. இதனாலதான் இந்த பிரிவை அலங்கரிக்கும் விதமா முன்னணி நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கிட்டு தினசரி பயன்பாட்டிற்கு உகந்த டூ வீலர்களை விற்பனைக்கு களமிறக்கிட்டு இருக்காங்க. மிக முக்கியமா இந்தியர்களை கவரும் பொருட்டு விலை குறைவான மற்றும் அதிக மைலேஜ் வழங்கக்கூடிய இரண்டு சக்கர வாகனங்களை டூ வீலர் உற்பத்தியாளர்கள் அதிக அளவுல விற்பனைக்கு அறிமுகம் செஞ்சுட்டு வராங்க. இந்த வீடியோல இந்தியாவில் விற்பனைக்கு கிடைக்கும் விலை குறைவான டாப் ஃபைவ் டூ வீலர்ஸோட லிஸ்ட் தான் பார்க்க போறோம். குறிப்பா எக்ஸோரூம்ல எழுபதாயிரத்துக்கும் கம்மியான விலையில விற்பனைக்கு கிடைக்கக்கூடிய ஆரம்ப நிலை கம்ப்யூட்டர் வகை பைக் மாடல்கள் தான் பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் இருக்குது ஹீரோ ஹெச்எஃப் ஹண்ட்ரட். இந்தியாவில் மிக மிக குறைவான பைக் மாடல் இதுதான். தினசரி பயன்பாட்டிற்கு உகந்த இந்த பைக் மாடல் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு என்கிற விலையில விற்கப்படுது. இது சென்னையோட எக்ஸோரூமோட price. H F hundred drum kick start என்னும் ஒற்றை வேரியன்ட்ல மட்டும் இந்த பைக் மாடல் விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த பைக்ல தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரெண்டு சிசி ஏர் கோல்டு மோட்டார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு air cooled single cylinder motor. எட்டு பிஹெச்பி மற்றும் எட்டு என்எம் டார்க்கை வெளியேற்றும் திறன் கொண்டதுதான் இந்த மோட்டார். ஃபோர் ஸ்பீட் கியர் பாக்ஸே இந்த பைக்ல இணைக்கப்பட்டிருக்கு. இந்த பைக் அதிக மைலேஜ் தரக்கூடியதாகவும் காட்சியளிக்குது. லிட்டருக்கு ஒண்ணுக்கே அறுபத்தி அஞ்சு வரைக்கும் மைலேஜ் தரும். Next TVS sports ES. இந்தியாவில் மிக மிக குறைவான கம்ப்யூட்டர் பைக் மாடல்கள் லிஸ்ட்ல இது இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த பைக் மாடல் சென்னையில அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்கிற ஆரம்ப விலையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது செல்ஃப் ஸ்டார்ட் மற்றும் அலாய் வீல் வசதி கொண்ட இஎஸ் வேரியண்டோட விலை. இதை தொடர்ந்து இஎல்எஸ் செல்ஃப் ஸ்டார்ட் மற்றும் அலாய் வீல் அம்சம் கொண்ட வேரியன்ட் இருக்கும் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு என்கிற குறைவான விலை தான் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அனைத்தும் இது சென்னை எக்ஸோரூமோட பிரைஸ் தான். இந்த பைக்ல நூத்தி ஒன்பது புள்ளி ஏழு C C single cylinder air cooled engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது அதிகபட்சமா எட்டு புள்ளி பத்தொன்பது பிஹெச்பி பவர் மற்றும் எட்டு புள்ளி ஏழு என்எம் டார்க்குன்னு இதை வெளியேற்றுது. இதோட மைலேஜ் திறன் லிட்டர் ஒன்னுக்கு எண்பத்தி மூணு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர்னு சொல்றாங்க. இந்த லிஸ்ட்ல தேர்ட் இருக்கிறது ஹீரோ ஹெச்எஃப் டீலக்ஸ். நம்ம இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்க பைக் மாடல் தான் ஹெச்எஃப் டீலக்ஸ். இந்த பைக்கோட ஆரம்ப விலை அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு. இது தினசரி பயன்பாட்டுக்கு உகந்த இந்த டூ வீலர் நாட்டில் நான்கு விதமான வேரியண்ட்டுகளை விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதோட ஆரம்ப விலை தேர்வான ட்ரம் பிரேக் கிக் ஸ்டார்ட் வேரியண்டோட விலை தான் முன்னதா பார்த்தோம். இது தவிர drum brake self start black மற்றும் accent, drum brake self start ஆகிய வேரியண்ட்டுகளையும் இந்த பைக் விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதனோட அதிகபட்ச விலையே எழுபதாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு மட்டும்தான். இந்த பைக்ல ஹீரோ நிறுவனம் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரெண்டு C C air cooled single cylinder engine தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டார் அதிகபட்சமா எட்டு பிஹெச்பி மற்றும் எட்டு என்எம் டார்க்கா வெளியேற்றுது. இதனோட மைலேஜ் திறன் லிட்டர் ஒன்னுக்கே அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அதிகம்னு நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்தது ஹோண்டா சைன் ஹண்ட்ரட். ஹோண்டாவோட இந்த தயாரிப்பு இந்தியாவில் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூறு அப்படின்ற விலையில விற்பனைக்கு கிடைக்குது. இது சென்னையோட எக்ஸ்ஷோரூமோட பிரைஸ். இதுவும் ஒரு ஹண்ட்ரட் சிசியோட பைக் மாடல் தான். இந்த மோட்டார் அதிகபட்சமா ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு பிஎஸ் பவர் மற்றும் எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு என்எம் டார்க்கு உருவாக்கும். இதனோட மைலேஜ்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். அடுத்தது டிவிஎஸ் ரேடியான். இந்தியாவில் மலிவு விலை தினசரி பயன்பாட்டிற்கு உகந்த பைக் மாடல்கள்ல பட்டியலில் கடைசி மற்றும் ஐந்தாவது இடத்தையும் டிவிஎஸ் இன் தயாரிப்பு தான் பிடிச்சிருக்கு. இந்த பைக் மாடல் சென்னையில அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு அப்படின்ற விலையில விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதனோட ஆரம்ப விலை தேர்வான ஃபேஸ் எடிசனோட விலை தான் இது. இது தவிர இன்னொரு ஃபேஸ் எடிசன், டிஜி ட்ரீம் மற்றும் டிஜி டிஸ்க் ஆகிய தேர்வுகளும் இந்த பைக் மாடல்ல விற்பனைக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அது எழுபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது மற்றும் எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபதுன்ற விலையில விற்கப்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாமே சென்னையோட எக்ஸ்ஷோரூமோட பிரைஸ் தான். இது ஒரு நூத்தி பத்து சிசியோட பைக் மாடல். இந்த பைக்ல நூத்தி ஒன்பது புள்ளி ஏழு C C single cylinder air cooled motor தான் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சமா எட்டு புள்ளி பத்தொன்பது பிஹெச்பி மற்றும் எட்டு புள்ளி ஏழு என்எம் டார்க்கை வெளியேற்றும். இதன் அதிகபட்ச மைலேஜ் திறன் லிட்டர் ஒண்ணுக்கு எழுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி எட்டு கிலோமீட்டர்னு சொல்றாங்க. இந்த பைக்கோட சிறப்பு அம்சங்களா self start, tank grip, U S B charging உள்ளிட்ட அம்சங்களும் வழங்கப்பட்டிருக்கு.